அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவில் நான் உங்களுக்கு ஒரு ஆன்மீக தகவல் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து குங்குமம் வச்சுருப்போம். அந்த குங்குமம் வந்து நம்ம தினமும் நெற்றியில் வச்சுட்டே வருவோம். இந்த குங்குமத்தை நம்ம வந்து வெறும் குங்குமத்தை மட்டும் நம்ம நெற்றியில் வச்சுக்காம அதோடு 2 பொருள் சேர்த்து கலந்து வச்சிங்க அப்படின்னா ரொம்பவுமே நன்மை ஏற்படும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தனம், பன்னீர். இந்த 2 பொருட்களையும் கொஞ்சம் அந்த குங்குமத்தோடு மிக்ஸ் பண்ணி குழச்சி நீங்கள் நெத்தியில் வச்சிங்க அப்படின்னா நிறைய நன்மை ஏற்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பன்னீருக்கு வந்து கெட்ட சக்திகளை அழிக்கக்கூடிய சக்தி நிறையா இருக்குது. அதே மாதிரி கண் திருஷ்டி, ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி எந்த கெட்ட இதாக இருந்தாலும் நம்மக்கிட்ட அது வந்து நெருங்காது. அந்த அளவுக்கு அந்த பன்னீர் வந்து நம்மை பாதுகாக்கும். சந்தனமும் சேர்ந்து கலந்து வைக்கும்போது லக்ஷ்மிகரம் ஏற்படும். அதாவது சந்தனம் வந்துட்டு ரொம்பவுமே ஒரு தெய்வீக அம்சம், ஐயப்பனுக்கு உகந்தது. அதே மாதிரி கிருஷ்ண பெருமானுக்கும் உகந்தது. இந்த சந்தனம் கலக்கும் போது நமக்கு மன அமைதி ஏற்பட்டு ஒரு நல்ல முடிவெடுக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக இருக்கும். அதனால் இந்த 2 பொருட்களை நம்ம கலந்து நம்ம குங்குமத்தோடு வச்சுட்டு வரும்போது அதீத சக்தி கண்டிப்பாக நமக்கு ஏற்படும். அந்த ஈர்ப்பு சக்தி வந்து நம்ம எப்போதுமே காப்பாற்றிட்டே வரும். நிறைய நன்மைகள் ஏற்படும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் குங்குமம் வச்சு பாருங்கள், நிறைய மாற்றம் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.